இந்த வீடியோல எம்சிசிபின்னா என்ன, அது என்ன பண்ணும், எந்தெந்த மாதிரி இடங்கள்ல இதெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா இந்த வீடியோ பார்ப்போம். எம்சிசிபின்னா என்ன அப்படின்னா moulded case circuit breaker. So இந்த எம்சிசிபி எந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்துவாங்க, ஏன் எம்சிசிபி எம்சிசிபிக்கு பதிலா எம்சிசிபியை பயன்படுத்த போறோம் அப்படின்னா, short circuit, overload, high fault current, incoming panel, முக்கியமா இந்த மாதிரி இடங்கள்ல வந்து எம்சிசிபியை நம்ம பயன்படுத்துவோம். எம்சிசிபி எவ்வளோ ரேட்டிங்ல கிடைக்கும்? எம்சிசிபி அறுபத்தி மூணு ஆம்பியர்ல இருந்து ஆயிரத்தி அறுநூறு ஆம்பியர் வரைக்கும் எம்சிசிபி நமக்கு ரேட்டிங்ல கிடைக்கும். எம்சிபி எம்சிபியோட பிரேக்கிங் வேல்யூ, பிரேக்கிங் வேல்யூன்னா என்னன்னு நான் இந்த இடத்துல சொல்லணும். இப்போ ஒரு எம்சிபி இருக்கு, அந்த எம்சிபி வந்து ஒரு ஒரு ஹை ஷார்ட் சர்க்கியூட் கரண்ட்டை எவ்வளோ வரைக்கும் தாங்கும் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. எவ்வளோ அதிகப்படியான கரண்ட் வரும்போது இந்த எம்சிபி வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு, ஷார்ட் ஆகிறதுக்கு, பஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ எம்சிபியோட பிரேக்கிங் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஆம்பியர்ல இருந்து பத்தாயிரம் ஆம்பியர் வரைக்கும் இருக்கும். ஸோ நான் அறுபத்தி மூணு ஆம்பியர் எம்சிபிக்கு அப்புறம் ஏன் எம்சிசிபியை பயன்படுத்தணும்? அறுபத்தி மூணுக்கு அப்புறம் எண்பது ஆம்ஸ்ல எம்சிபி இருக்கு, நூறு ஆம்ஸ்ல எம்சிபி இருக்கு, நூத்தி இருபத்தஞ்சு ஆம்ஸ்ல கூட எம்சிபி இருக்கு. பட் ஆனா அதெல்லாம் ஏன் நான் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஏன் எம்சிசிபியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இப்ப நான் சொல்றேன். இப்ப இதோட பிரேக்கிங் வேல்யூ அறுபத்தி மூணு ஆம்பியருக்கு மேல இருக்கிற லோடு இருக்கிற இடத்துல ஒரு ஷார்ட் சர்க்கியூட் கரண்ட் கிரியேட் ஆகுதுன்னா அது மிகப்பெரிய ஷார்ட் சர்க்கியூட் கரண்டா இருக்கு, ரொம்ப அதிகமான ஷார்ட் சர்க்கியூட் கரண்ட் இருக்கு. அப்ப இந்த அறுபத்தி மூணு எண்பது ஆம்ஸ் எம்சிபி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அதோட கெப்பாசிட்டியே பத்தாயிரம் ஆம்பியர் கரண்ட்டை தான், ஷார்ட் சர்க்கியூட் கரண்ட்டை தான் அது தாங்கும். அதுக்கு மேல போகும் பொழுது எம்சிபியை மெல்ட் ஆகிறதுக்கும் ஃபயர் ஆகிறதுக்கும் பஸ்ட் ஆகிறதுக்குமே சான்சஸ் இருக்கு எம்சிபி. அதனாலதான் அறுபத்தி மூணுக்கு மேல போகும் போகும்போது எம்சிசிபியை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எம்சிசிபியோட அந்த பிரேக்கிங் வேல்யூ எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ஆம்ஸ்ல இருந்து ஒரு லட்சம் ஆம்பியர் வரைக்கும் அதோட பிரேக்கிங் வேல்யூ. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் ஏன் எம்சிசிபியை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துவோம். இப்போ ஒரு ஹெவியான ஒரு ஃபால்ட் கரண்ட் வருது அப்படிங்கும்போது இருபத்தையாயிரம் ஆம்பியர் வரைக்கும் அது ஃபால்ட் கரண்ட் வந்தாலும் இது வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி அதை ட்ரிப் பண்ணி விடுறதுக்கு ட்ரிப் பண்ணி விடுறது தான் இதோட வேலை. அடுத்தபடியா எம்சிபில எம்சிபில வந்து நம்ம ரெண்டு டைப் ஆஃப் மெக்கானிசம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒன்னு ஓவர்லோடு மெக்கானிசம், இன்னொன்னு magnetic mechanism. Thermal mechanism, magnetic mechanism, ரெண்டு மெக்கானிசம். இந்த எம்சிபில இந்த தெர்மல் மெக்கானிசம்ங்கிறது ஒரு டென் ஆம்ஸ் எம்சிபி ஒரு டுவெல் ஆம்ஸ் எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த தெர்மல் ஸ்ட்ரிப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஹீட் ஆகி சப்ளை கட் பண்ணி விடும். இது வந்து ஸ்லோ ஸ்லோவா தான் வேலை செய்யும். இதே சேம் தான் எம்சிசிபிலையும் நடக்கும். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அதே மாதிரி மேக்னெட்டிக் மெக்கானிசம் இருக்கு இல்லையா? மேக்னெட்டிக் மெக்கானிசம்ங்கிறது ஃபால்ட் கரண்ட் வரும்போது சடனா அது வந்து ட்ரிப் பண்ணி விடுறதுக்கான மெக்கானிசம். எம்சிபில இந்த thermal mechanism plus magnetic mechanism இது ரெண்டையுமே நம்மளால டைமிங்கோ அல்லது ஆம்பியர் ரேட்டிங்கோ அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. அதெல்லாமே ஃபிக்ஸடா உள்ளுக்குள்ள டிஃபைன் பண்ணது. ஆனா எம்சிசிபில இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இவ்வளவு ஆம்பியர் கரண்ட் போகும்போது இது ட்ரிப் ஆகணும் அப்படிங்கிறத, இவ்வளோ டைமிங்ல ட்ரிப் ஆகணும் அப்படிங்கிறது உட்பட நம்மளால வந்து எம்சிசிபில அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ எம்சிசிபில வந்து ட்ரிப்பிங் கரண்ட்டை வந்து நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். டைமிங்கையும் ட்ரிப்பிங் கரண்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. எம்சிபியை எந்த மாதிரி இடங்கள்ல நம்ம பயன்படுத்துவோம்? வீடு, அப்புறம் கடைகள், இந்த மாதிரி ஒரு மினிமம் லோடு இருக்கிற இடங்கள்ல நம்ம பயன்படுத்துவோம். ஆனா எம்சிசிபி எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய பெரிய பேனல்ஸு, ஃபேக்டரியில, இண்டஸ்ட்ரியல் ஏரியால எல்லாம் யூஸ் பண்ணுவோம். லிஃப்ட் லிஃப்ட் பேனல்ஸு, அப்புறம் ஜெனரேட்டர்ஸ், இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் எம்சிசிபியை நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து இதோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எம்சிபிங்கிறது சின்னதா இருக்கும், எம்சிசிபிங்கிறது கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த பிரேக்கிங் இந்த பிரேக்கிங் வேல்யூ சொன்னோம் இல்லைங்களா, அப்போ ஒரு ஹை ஃபால்ட் கரண்ட் வரும் பொழுது இந்த எம்சிபி சின்னதா இருக்கிறதுனால சடனா அது ஃபயர் ஆகிறதுக்கோ மெல்ட் ஆகிறதுக்கோ பஸ்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஆனா எம்சிசிபி வந்து சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால R phase, Y phase, B phase மூணுக்கும் இடையில வந்து ஒரு செப்பரேட்டர் மாதிரி ஒண்ணு போட்டிருப்பாங்க. இங்க ஆர் ஃபேஸ் இருக்கும், இங்க ஒய் ஃபேஸ் இருக்கும், இங்க பி ஃபேஸ் இருக்கும். மூணுக்கு இடையில ஒரு செப்பரேட்டர் மாதிரி ஒரு கண்ணாடியில வந்து ஒரு பிளேட் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ஃபால்ட் கரண்ட் ஏதாவது ஒயரு ஏதாவது மெல்ட் ஆயிருக்கு அப்படின்னா கூட ஒன்னோட ஒண்ணு டச் ஆகாம இருக்கிறதுக்காக ஒரு செப்பரேட்டர் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஸோ இது ஸ்பேஸ் பெருசா இருக்கும். ஆஹ் அதே நேரத்துல இதோட பிரேக்கிங் வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கும். ட்ரிப்பிங்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். கரண்ட் செட்டிங் வந்து நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ முக்கியமா நம்ம அறுபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு ஆம்பியர் லோடு நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்துறோமோ அந்த மாதிரி இடங்கள்ல இதை பயன்படுத்திக்க முடியும். எம்சிபிக்கும் எம்சிசிபிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஸோ எம்சிசிபியை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம், எம்சிபியை எங்கெல்லாம் பயன்படுத்தலாங்கிறது இதுல இருந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். நம்ம எதை செஞ்சாலும் நல்லபடியா தெரிஞ்சு அதை சரியான இடத்துல சரியான முறையில நம்ம அதை பயன்படுத்தணும். தெரியல அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலுமே தப்பு கிடையாதுங்க. தெரிஞ்சுக்கல அப்படின்னா அது கண்டிப்பா உங்களோட தப்பு தான். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் போது அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க, தெரிஞ்சுக்கணும். Thank you. நான் உங்க பின் சார்.